நினச்ச மாதிரியே பங்களா நாய்கள்லாம் தெருவுக்கு வந்துருச்சு. இவங்களுக்கு மனுஷங்க செத்த போதெல்லாம் பெருசாக ஒன்றும் தெரியல. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செஞ்சப்பவும் ஒன்றும் தெரில. நாயை வந்து ஷெல்டரில் அடைக்கணும்னு சொன்னதுக்கு வந்து தெருவில் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நேற்று என்னென்ன மாதிரியான பேட்டிகள்லாம் கொடுக்குறாங்கன்னா, நாய்கள் வந்து தற்காப்புக்காக தான் கடிக்குதாம். சின்ன வயசு குழந்தைங்கள தெருவில் நடந்து போகிற எல்லாரையும் வந்து கடிக்குது. இது வந்து என்ன தற்காப்புக்காக கடிக்குதா? அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி நாய்கள் வந்து டெரிட்டோரியல். அந்த ஏரியாவுக்கு யார் தெரியாதவங்க, பெரியவங்க, சின்னவங்க யார் வந்தாலும் அது கடிக்கத்தான் செய்யும். அதை முதல்ல வந்து இவங்க கடி வாங்கினது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு 4 கடியை வாங்கினா சரிப்பட்டு வரும். இப்போ கூட சேலம் மேட்டூர் டேம் பார்க்கில் வந்து கிட்டத்தட்ட 8 பேரை வந்து தெருநாய் வந்து விரட்டி விரட்டி கடிச்சிருக்கு. அப்படி என்ன தெருநாய்களை வந்து ஷெல்டரை அடைக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு ஒரு வீட்டுக்கும் அந்த நாய்களை வந்து நீங்களே வச்சு பார்த்துங்க அப்படின்ட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டா வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். இன்னொரு செய்தி நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா, தெருநாய்கள் வந்து சிறுவர் குழந்தைகளை கடிச்சதை மட்டும்தான் சொல்கிறீங்க, எத்தனை குழந்தைகளை காப்பாற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. டேட்டா இருக்கா? டேட்டா இருந்தால் சொல்லுங்கள். 3.67 lakhs போன வீடியோவில் சொன்ன மாதிரி 3.67 lakhs நாய்க்கடிகள் வந்து tamilnadu டில் மட்டும் பதிவாயிருக்கு ஜனவரி டு டில் ஆகஸ்ட் வரையுமே. இப்போ வந்து நாய்களை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்குது? சும்மா வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது. வீட்டில் பங்களாவில் உட்காந்துக்கிட்டு காரில் போய்கிட்டும் ஃப்ளைட்டில் போய்கிட்டும் இருக்கிறவங்களுக்கு பங்களா கைஸ்க்கு வந்து வாய்க்கு வந்து அதை பேசக்கூடாது. நடந்து போங்க, நடந்து போய் பாருங்கள், சைக்கிளில் போய் பாருங்கள், பைக்கில் போய் பாருங்கள், தெரியும் தெருநாய்களோட தொந்தரவு வந்து அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதில் இவங்க பயங்கரமாக மன உளைச்சல் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாத்துக்குமே வந்து லைக் ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். தெருநாய்களோட பாதிப்பு என்னன்னு உணர்ந்துக்கிட்டு வாங்க. அப்படி இல்லை நாங்கள் உணர மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாளாவது நடந்து போய் பாருங்கள், அப்போ தான் தெரியும் தெருநாய்களோட அட்ராசிட்டிஸ். ஹரியானாவில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஃபீட் பண்ண போன நாய் கடிச்சதால ரேபிஸ் வந்து செத்து போயிடுச்சு. இதில் ஒரு பெரிய ஒரு ஆபத்தே வந்து எது வந்து ரேபிஸ் வந்த நாய் தான் நம்மளை கடிச்சதா அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கே தெரியும் இந்த பர்டிகுலர் ஆளுக்கு ரேபிஸ் வந்திருக்கு, அதனால தான் செத்துருக்காங்க அப்படின்னு. ஷெல்டரில் அடைக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் வரவேற்கத்தக்க. அகைன் இது வந்து நாடு முழுவதும் சீக்கிரமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது.